ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 610வது நாமாவளியாக ஓம் பாலாய நமஹ. முருகப்பெருமான குழந்தையாய் இருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. பாலகா அப்படின்னா குழந்தை, சிறுவன், இளம் பையன், இந்த அர்த்தங்களெல்லாம் கொடுக்கும். பாலா அப்படின்னா சிறுமியை குறிக்கக்கூடியது. இந்த இடத்துல முருகப்பெருமான் குழந்தையாக இருக்கார், ஒரு சிறுவனாக இருக்கார் அப்படின்னா அதனுடைய தத்துவம் என்ன அப்படின்னா, இறைவன் நமக்காக கருணையால் திரு அவதாரம் எடுக்கிறார். குமார பரமேஸ்வரனே முருகப்பெருமானாக வரார். அப்போ அந்த அசுர சக்திகளை அழிப்பதற்காக தேவர்களுடைய பிரார்த்தனைக்காக பரமேஸ்வரன் நெற்றிக்கண்ணிலிருந்து குமார பரமேஸ்வரனாக ஒரு குழந்தை வடிவமாக வெளிப்பட்டார். அப்போ அந்த இறைவனை அழகும் இளமையும் கொண்ட வடிவில் பாலசுவாமியாக பார்க்கிறார். பாலசுவாமி, பாலசுந்தரம், பாலசுப்பிரமணியம் இப்படியெல்லாம். ஏன்னா இறைவன் எப்படி இருக்கான்னா என்றும் இளையாய் அழகியாய் அப்படின்னு சங்கத்தமிழ்களெல்லாம் முருகப்பெருமானை வர்ணிக்கும். இந்த பாலசுவாமி எப்படி இருப்பார் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு முகம், இரண்டு கரங்களோடு இருப்பார். சில இடங்களில் வலது கையில் தாமரை, இடது கையை இடுப்பில் வச்சுட்டுருப்பார். சில இடத்துல அபய வரதஹஸ்தமாக இருப்பார். இதெல்லாம் ஒவ்வொரு ரூபங்கள். நம்ம சென்னை அருகில் போரூர்ன்ற இடத்துல சமீபத்தில் பூமியிலிருந்து கிடைத்தார் ஒரு பாலமுருகன். மாதிரி திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருகில் சிறுவாபுரி க்ஷேத்திரம் பக்கத்தில் ஆண்டார்குப்பம்ன்றது, அங்கே கூட ஒரு பாலசுப்ரமணிய சுவாமி. அவர் எப்படி இருப்பார்னா இரண்டு கரத்தையும் இடுப்பில் வச்சுட்டு இருப்பார் நின்ற கோலத்தில். அது ஒரு சந்தோஷமான ஒரு பால ரூபம். அப்படி அந்த முருகப்பெருமான் பால வடிவமாக, குழந்தை வடிவமாக இருந்து எல்லாருக்கும் ஆனந்தத்தை கொடுக்கிறார். பரமேஸ்வரனுக்கே சுதானந்தம்னு சொல்லக்கூடிய குழந்தையின் மூலமாக அடையக்கூடிய ஆனந்தத்தை கொடுத்தார். அது மாதிரி ஒரு குழந்தை அப்படின்றது ஆனந்தத்தினுடைய வடிவம். ஏன்னா அந்த குழந்தை வடிவமாக இருக்கும்பொழுது ஆனந்தமய கோஷம் மட்டும்தான் இருக்கும். அதாவது ஒவ்வொரு உயிருக்கும் 5 உடம்பு: அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், மனோமய கோஷம், ஆனந்தமய கோஷம். அந்த ஆனந்தமய கோஷத்துக்குள்ளே தான் இறைவன் இருப்பார். நமக்கு அந்த அன்னம்ன்றது தான் அன்னமய கோஷம்ன்றது இந்த உடம்பு. அதுக்குள்ளே காற்று மட்டும் போயிட்டு வர்றதுக்கு ஒரு உடம்பு, மனசுன்னு ஒரு உடம்பு, நல்லது கெட்டதை உணர்த்துறதுக்கு ஒரு உடம்பு, அதுக்குள்ளே ஆனந்தமான சந்தோஷமான உடம்பு, அதுக்குள்ளே இறைவன் இருக்கார். இந்த குழந்தையாக இருக்கும் பொழுது அந்த ஆனந்தமய கோஷம் பிரகாசமாக இருக்கும். அதுதான் அப்போ கள்ளங்கபடமற்ற அந்த உள்ளம். அப்போ அந்த குழந்தையை பார்த்தாலே சந்தோஷம். இந்த குழந்தையினாலே ஒரு ஆனந்தம் வந்துடுது. அதனால் முருகனை குழந்தை வடிவமாக பாவிக்கிறது. அந்த ரூபமாகவே முருகப்பெருமான் இருக்கார்ன்றது தான் இந்த நாமாவளி குழந்தையாய் இருப்பவருக்கு நமஸ்காரம்னு வர்ணிக்கிறது. ஓம் பாலாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.